Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, நம்ம ஏற்கனவே வந்து வீடியோவில் நிறுவன சைடாக கோரிக்கை வச்சுருந்தோம். அதாவது எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்காக நீங்கள் பேமெண்ட்டை ரிலீஸ் பண்ணலாம் KYC verify இல்லாமலே அப்படின்னு. ஆனால் அதற்கான சரியான விளக்கம் நிறுவனத்துடைய நெருக்கிய உள்ள நபர்கள்ட்ட நமக்கு பதில் கிடச்சிது. அதை தான் உங்கள்கிட்ட நான் இப்போ பகிர்ந்துக்க விரும்புகிறேன். நிறுவனம் தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்தவுடன் பணம் பதிலாக படம்னு போட்டிருக்கு, அதை நம்ம திருத்திக்கலாம். பணம் போடாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னும் ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதாவது தமிழ்நாட்டு எல்லைப்புற பகுதி மாவட்டங்களில் மட்டும்தான் ஆவணங்கள் இல்லாமல் பணம் எடுத்து போகணும். அதாவது ஸ்டேட்ஸுக்குள்ளே இல்லை டிஸ்ட்ரிக்ஸுக்குள்ளே, ஸ்டேட்ஸ் எல்லைக்கு தாண்டி நம்ம தமிழ்நாட்டுடைய பார்டர் தாண்டி ஆந்திரா, கேரளா அந்த மாதிரி போகும்போது கண்டிப்பாக பெரிய அளவில் செக்கிங் இருக்கும். இது ஆஃப்லைனுடைய நிலவரம். ஆனால் ஆன்லைன் நிலவரத்தை பொறுத்தவரையும் எந்த மாவட்டத்தில் இருந்து வேணால் எங்கே வேணால் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். ஸோ ஆன்லைன் மாவட்ட ரீதியாக அப்படி அவங்க பிரிக்கலை, அதை மொத்தமாகவே ஒரே இதாக தான் கணக்கெடுத்துகிட்டு இருக்காங்க. மொத்தமாக ஆன்லைனில் பல்க் டிரான்சாக்ஷன் எங்கேயாவது நடந்துச்சு அப்படின்னா பேன் நம்பர் இல்லாமல் நீங்கள் பேங்க்குக்கு போகும்போதே பார்த்துருப்பீங்க, ஒரு 50,000 ரூபாய்க்கு மேலே பேமெண்ட் போடணுன்னாலே பேன் கார்டு நம்பர் எழுதுங்க அப்படின்னு கட்டாயம்னு பேங்க்கோட அந்த இதில் சலான்லேயே போட்டிருக்கோம், பேங்க்கோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லேயும் போட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ அந்த ரூல்ஸை நம்ம கம்பெனிக்கு வந்து ஃபாலோ பண்ணணும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. அதனால் ஒவ்வொரு டிரான்சாக்ஷன் நடக்கும்போதும் பேன் கார்டு நம்பர் இல்லாமல் நடக்கக்கூடாது. அப்படி நடந்துச்சு அப்படின்னா மற்ற ஸ்டேட்டுக்கு நம்ம எலெக்ஷன் ஃபண்டு கொடுக்கணும் அப்படின்னு நம்மளுடைய கம்பெனியோடைய அக்கௌண்ட்டை ஹோல்டு பண்ணிட்டாங்க, லாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தும். நமக்கு அப்புறம் நிரந்தரமாக அல்லது பல வருடத்திற்கு கம்பெனியால் வருமானம் கொடுக்க முடியாமல் போயிடும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக தான் கம்பெனி வந்து பேமெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஜூன் 4க்கு பிறகு அதுக்குள்ளேயே KYC வெரிஃபிகேஷன்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. சப்போஸ் KYC verification complete ஆகலைனா கூட ஜூன் 4க்கு அப்புறம் கண்டிப்பாக நம்மளுடைய பேமெண்ட்டெல்லாம் கம்பெனி நமக்கு ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. அதை பற்றி யாரும் பயப்பட தேவையில்ல. சரிங்களா? அதை பற்றிய தகவல் தான் உங்களுக்கு எழுத்து வடிவில் இங்கே பதிவு செஞ்சுருக்கேன். நீங்கள் பொறுமையாக படித்து பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம இவ்வளவு நாள் பொறுத்துட்டோம், இன்னும் ஒரு மாதம் நிச்சயமாக நம்ம பொறுமை செஞ்சோன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு தான் நம்ம அனைவரும் இருக்கோம், கமிட்மெண்ட்டோட எதிர்பார்ப்போடையும். நிச்சயமாக நம்ம நினச்சதை இறைவன் நமக்கு நல்ல விதமாக பூர்த்தி செய்வான். மேலும் நம்ம அதற்காக வேண்டிய இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்வோம். நிறுவனம் நமக்கு பொருளாதாரம் பண்ண மொத்தமாக கொடுக்கும், அதில் எந்த வித சந்தேகமும் என்பது கிடையாது. அப்புறம் இவ்வளோ கஷ்டப்பட்டு நிறுவனத்தை உருவாக்குனது வந்து மிகப்பெரிய அளவில் வளர்த்து ஒரு மிகப்பெரிய சாதனையை படைக்கணும் என்பதற்காக தானே தவிர அழிப்பதற்காக இல்லை. ஸோ நீங்கள் யாரும் எந்த விதத்திலும் பயப்பட தேவையில்ல. அதுக்கடுத்த நிறுவனத்துடைய அப்டேட்டு ஒரு 4 ஆஃபீஸ் கிடையாது, ஹப்பு குடோன், நிறுவனத்துடைய குடோன் ஓப்பன் பண்ண போகிறாங்க 4 மாவட்டத்தில். சேலம், திருநெல்வேலி, விழுப்புரம், மதுரை, இந்த 4 மாவட்டத்தில். அதனுடைய லொக்கேஷனை பற்றி அந்த ஃபோட்டோக்களை நம்ம இப்போ பார்ப்போம் வாங்க.
ஒரு ஹப் எங்கன்னா மதுரையில் ஓப்பன் பண்ணுறாங்க. அட்ரஸ் வந்து 154 381 எம்ஜிஆர் நகர், தனக்குளம், மதுரை. சரிங்களா? இங்கே மதுரைக்கு பக்கத்தில் உள்ளவங்க இந்த லொக்கேஷனை யூஸ் பண்ணிங்க. இங்கே இப்போ அருகாமையில் உள்ளவங்க இந்த ஓப்பனிங்க்கு போய் நீங்கள் அதை சிறப்பு செய்யுங்க. அப்புறம் திருநெல்வேலியில் ஓப்பன் பண்ணுறாங்க. திருச்செந்தூர் ரோட்டில் கிருஷ்ணாபுரம் திருநெல்வேலியில் ஒரு ஹப் ஓப்பன் பண்ணுறாங்க 30ஆம் தேதி. அது வந்து 29ஆம் தேதி திங்கக்கிழமை 10 மணிக்கு. இது வந்து 30ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறாங்க செவ்வாய்க்கிழமை. அந்த லொக்கேஷன் ஸ்கேன் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு லொக்கேஷன் உங்கள் ஆப்லேயே காட்டும். அப்புறம் வந்து மூணாவது விழுப்புரம். விழுப்புரத்தில் எப்போ ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா மே 4 மிகப்பெரிய ஒரு கிராண்ட் ஓப்பனிங்காக இருக்கும். இது எங்கன்னா Trichy to Chennai bypass Panaina life hotel எதிரில் உள்ள SML bus and sale service. பெரும்பாலும் இந்த எல்லா ஓப்பனிங்க்கும் நம்மளோட எம்டி சார் வருவார், சக்தி ஆனந்த் சார். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக்கு பக்கத்தில் உள்ள டிஸ்ட்ரிக் உள்ள நபர்களும் கலந்துக்கிட்டு உங்களுடைய சந்தேகங்கள் மற்றபடி இன்னும் நிறுவனத்தின் மேலே உங்களுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகப்படும். நிறுவனத்துக்கும் நமக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன் தொடர்புங்கிறது இன்னும் ஸ்ட்ராங்காக வலுவாக இருக்கும். ஸோ இந்த எல்லா ஹப் ஓப்பனிங்க்கெலாம் அருகருகே உள்ள டிஸ்ட்ரிக்ஸில் உள்ள நபர்கள் 100 கிலோமீட்ரு 150 கிலோமீட்டர் இருந்தாலும் உங்களால் முடிஞ்சதுன்னா அப்படின்னா நிறுவனத்தை பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து அதில் கலந்து கொள்ள முற்படுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து வந்து சேலம் வாங்க பார்ப்போம். அடுத்து சேலத்தில் ஓப்பன் பண்ணுறது வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறாங்க. இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் இன்னும் சரியாக தெரியல, தெரிஞ்சோன்னே நான் அதை பற்றி அப்டேட்டை பண்ணுறேன். இந்த 4 ஆஃபீஸில் எங்கே நீங்கள் பக்கத்தில் இருந்தாலும் போய் கலந்துக்கிட்டு நம்மளுடைய நிறுவனத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு சிறப்பிக்க முற்படுங்க. அப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் அசோக் ஸ்ரீனி மறுபடியும் நம்ம நிறுவனத்து மேலே கேஸ் கொடுக்குறது, மற்ற விஷயங்கள், சில புதிய நபர்கள் சேர்ந்தவங்களை தூண்டி விட்டு நம்ம நிறுவனத்துக்கு எதிராக இருக்கணும்னு முடிவு பண்ணிகிட்டு இருக்காரு. அதற்கான முயற்சிகளும் அவர் ஈடுபட்டிருக்காரு. நீங்கள் நம்ம நிறுவனத்தில் சேர்ந்த புதிய நபராக இருந்தாலும் பழைய நபராக இருந்தாலும் உங்களுடைய நம்பிக்கையை இழக்காமல் ஒரு மாதம் 10 நாள் வெயிட் பண்ணுங்கள். நிச்சயமாக நிறுவனம் நம்மளுடைய வருமானத்தை மிக சிறப்பாக முன்பிருந்ததவிடவே சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. நீங்கள் அவசரப்பட்டு போய் நீங்கள் கேஸ் போட்டாலும் எந்த விதத்துலையும் உங்களுடைய கேஸ் ஜெயிக்க போகிறதும் கிடையாது. நிறுவனத்திலிருந்து உங்களால் ஒரு ரூபாய் கூட மீட்கவும் முடியாது. காரணம் என்னென்னா, நம்ம எல்லாமே பர்ச்சேஸ் தான் பண்ணியிருக்கோம் கேப்சூல்ஸ். அதற்கு நிறுவனம் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக ஹெல்த்துடைய இம்யூனிட்டி டேப்லெட்ஸை நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு மிகப்பெரிய ஒரு வருமான வாய்ப்பாக நிறுவனம் நமக்கு இந்த ஆட்ஸ் பார்த்து நமக்கு ஒரு இன்கம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எந்த விதத்தில் நீங்கள் கேஸ் கொடுத்து நிறுவனத்தின் மேலே மற்றவங்களுடைய தூண்டுதல் பேரில் நடக்கிறது அப்படிங்கிறது நிறுவனத்தில் 1% கூட பாதிப்பு ஏற்படுத்தாது. அது உங்களுக்கு தான் முழுக்க முழுக்க பாதிப்பாக இருக்கும். அப்படி நீங்கள் ஏதாவது அகேன்ஸ்டாக கேஸ் ஃபைல் பண்ணி நிறுவனத்துக்கு அதன் மூலம் ஏதாவது சின்ன இடையூறு ஏற்பட்டாலும் வருங்காலத்தில் உங்களுக்கு அந்த வருமான வாய்ப்பு நிறுவனம் கொடுக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மாதிரி முட்டாள்தனமான காரியத்தில் யாரும் ஈடுபடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா உங்களுக்கு அருகாமையில் உள்ள ஆஃபீஸில் போய் உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து கொள்ளுங்கள். மேலும் ஒரு முக்கியமான தகவலுடன் இப்பொழுது உங்களிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. நன்றிகள். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக கேட்கலாம். உங்களுக்கான பதில் உடனுக்குடன் கொடுக்கப்படும்.